Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டின்னர் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, சாப்பாட்டுக்கு செய்கிற புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கங்க. இன்றைக்கி நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்து தான் நல்ல ஒரு ஃபில்லிங்கான டேஸ்டியான டின்னர் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா 2 முறை அலசிட்டு இதை ஒரு வழக்கரண்டியில் வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி அலசி வடியை விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் வடியட்டும். அரிசியில் இருக்க தண்ணீர் பூரா நல்லா ஒட்டை வடிஞ்சு வரணும். அதனால் இது மாதிரி வழக்கரண்டியில் ஒரு 10 நிமிஷம் வடியை விட்டுடுங்க. அரிசி ஊறிடக்கூடாது. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆன பிறகு பார்க்குற அரிசியில் தண்ணியே இல்லாமல் நல்லா ஒட்டை வடிஞ்சு உலர்ந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு வாணலில் மாற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரிசியும் பருப்பையும் சேர்த்து மிதமான தீயில வச்சு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. ஈரம் இல்லாத அளவுக்கு வறுத்திங்கன்னா நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். ரொம்ப செவந்தரெல்லாம் கூடாது. இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விட்டுடுங்க. நல்லா ஆறி வரட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சர் ஜாரில் ஆறின பிறகு மாற்றிக்கங்க. அரிசி, பருப்பு, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையுமே மாற்றி ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சிடாமல் 2-3 பல்ஸ் மூடு விட்டு அரைச்சிக்கங்க. இது மாதிரி குருணையாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு குருணையாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட ஒரு 5-6 முந்திரி, கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா செவர வறுத்துக்கங்க. முந்திரி, கடலைப்பருப்பு எல்லாம் செவந்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது மாதிரி நீட்டு வாக்கிலே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம், அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்து தண்ணி லைட்டாக சூடானதும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கங்க. ரொம்ப கொதி வந்த பிறகு சேர்த்திங்கன்னா கட்டிப்படும். அதனால் தண்ணீர் லைட்டாக சூடானதுமே இது மாதிரி நம்ம அரைச்சி வச்ச அரிசி பருப்பு பொடியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலக்க பார்த்தே நல்லா கொஞ்சம் திக்காக தொடங்கும். இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருங்கின தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்க்கறதுனால கூடுதல் சுவையாக இருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு கலந்துடுங்க. கலந்து அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்தால் போதும். நல்லா மணக்க மணக்க சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். அப்படியே மூடி ஒரு விசில் வரட்டும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். விசில் வரும்போதே நல்ல மணமாக இருக்கும். சட்டுன்னு ஒரு ஈஸியான டின்னர் ரெசிபிங்க. நல்லா உதிரி உதிரியாக அரிசி உப்புமா ரெடி. சூப்பராக அருமையாக இருக்கும் நம்ம தேங்காய்லாம் சேர்த்ததுனால. இது கூட மேலும் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவிட்டு கலந்து சுட சுட பரிமாறலாம். பொல பொலன்னு நல்லா அரிசி உப்புமா ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்ட சைடிஷ் எதுவாக இருந்தாலும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக சூப்பராக அருமையாக இருக்கும். நான் கொஞ்சம் காரமான தேங்காய் சட்னி அரைச்சி அதோடு சேர்த்து சாப்பிட பிரமாதமாக இருந்துங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.